Hello guys, welcome to வலைத்தள வைரல்கள். நம்ம எல்லாருக்கும் இலான் மஸ்க் ரொம்பவே நல்லா தெரியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ட்விட்டருக்காகவே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். டெஸ்லா ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ ட்விட்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னாலே இவர் ரொம்பவே ஃபேமஸ் இல்லையா? ரொம்பவே ஒரு யூனிக்கான பர்சனாலிட்டின்னு நம்ம சொல்லலாம். பயங்கர பணக்காரர் வேற. அவருடைய பொசிஷன் வந்து அந்த சிடிஓ கூட சமீபத்தில் மாற்றி பயங்கரமாக வந்துட்டு ஃபேமஸ் ஆனார் இல்லையா? மாற்றினா அதோடைய விரிவாக்கத்தை, அதாவது சிடிஓன்றதை வந்துட்டு சீஃப் ட்ரோல் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக வந்து அந்த பேரை மாற்றி அதில் கொஞ்சம் வந்து ஃபேம் ஆனார். அந்த வகையில் இப்போ வந்து அவர் போட்டிருக்கிற ஒரு ட்வீட்டு தான் வந்து சமூக வலைத்தளங்களில் வைரலான விஷயமா வந்து போயிட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரோபோவோட வீடியோவை வந்து அவர் வந்து போட்டிருக்காரு. இந்த ரோபோ என்ன பண்ணுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இதோட பேர் வந்து Optimus அப்படின்னு வச்சிருக்காங்க. இது வந்து டெஸ்லாவுடைய ஒன் ஆஃப் the ஒரு கண்டுபிடிப்பு, சரிங்களா? இப்போ வந்து இந்த ரோபோ என்ன பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னா, இந்த வீடியோவில் அது வந்து அழகாக ஒரு பிளாக் கலர் டிஷர்ட்டை வந்து மடித்து வைக்கிற மாதிரி ஒரு வீடியோவை அவர் தூக்கி வந்து போட்டிருக்காரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ சமூக வலைத்தளங்கள் வந்து பயங்கர ரவுண்டு கட்டி வந்துட்டு பேசப்பட்டுருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ஒரு ரோபோ வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யுது, நம்ம வீட்லேயும் இந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோபோஸ் இதுவும் பண்ண ஆரம்பிச்சிச்சா இன்னும் என்னென்னலாம் பண்ணுமோ, நம்மளுடைய வேலையெல்லாம் எந்த விதத்தில் கெடுக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளுக்கு நாள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ரோபோஸ், ஏஐ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து சர்ச்சைக்குரியதாகவும் இருக்குது. ஒரு பக்கம் வந்து அதனால் நம்மளுக்கு யூஸ் இருக்கணும்னு தோணுது. பட் என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த Optimus மாதிரி பல ரோபோக்கள் வந்து ஃபியூச்சரில் வரலாம். ஏன் இவரே வந்து அடுத்தடுத்து கண்டுபிடிக்கலாம், பல பேர் கண்டுபிடிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் வந்தாலுமே ஒரு பக்கம் வந்து நம்மளுக்கு வந்து உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருந்தாலுமே எந்த விதத்துலையும் நம்மளுக்கு வந்து பாதிப்பை உண்டாக்காமல் இருக்கிற வரைக்கும் சரி. மக்களை வந்துட்டு வேலை ரீதியாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது ரீதியாக வந்து இது பாதிப்பை உள்ளாக்குற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக யாராலையும் அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இல்லாத வரைக்கும் ரொம்பவே சந்தோஷம். பட் என்ன இருந்தாலும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, பாருங்க ஒரு ரோபோ வந்து என்ன மாதிரிலாம் வந்து வேலை பண்ணுது அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ரொம்பவே ஃபேசினேட்டிங்காக இருக்குது. அதாவது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்மளே பண்ண முடியாததெல்லாம் தான் ரோபோ பண்ணுன்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை இதுவே பண்ணிட்டா அப்புறம் நம்ம என்னதுக்கு அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் வருது. ஸோ இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.